நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டம் அருகே தண்ணீர் பேரலில் மூழ்கடிக்கப்பட்டு 38 நாட்களே ஆன ஆண் சிசு கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் உட்கோட்டை வெள்ளாளர் தெருவைச் சேர்ந்தவர் வீரமுத்து ரேவதி தம்பதியரின் மகள் சங்கீதா. சங்கீதாவை கும்பகோணம் அருகே உள்ள சுந்தரபெருமாள் கோயில் வடக்கு வீதி ராஜேந்திரன் என்பவரது மகன் பாலமுருகன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்து இவர்களுக்கு 38 நாட்களே ஆன ஆண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்நிலையில் சங்கீதா தனது பெற்றோர்கள் ஊரான உட்கோட்டையில் தனது பெற்றோர்களுடன் இருந்து வந்த நிலையில் அதிகாலையில் குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்க வைத்துவிட்டு தூங்கிவிட்டார். இந்நிலையில் காலையில் எழுந்து பார்த்தபோது தனது அருகில் படுத்திருந்த குழந்தை காணாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அக்கம் பக்கத்தில் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இதையடுத்து வீட்டுக்கு பின்புறம் பார்த்தபோது அங்கு இருந்த தண்ணீர் பேரலில் போர்வையுடன் குழந்தையை மூழ்கடிக்கப்பட்டு இருந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த சங்கீதா கதறி அழுதுள்ளார். இது குறித்து 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஜெயங்கொண்டம் போலீசார் சிசுவின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து குழந்தையின் இறப்பு குறித்து விசாரித்து வருகின்றனர். பிறந்து 38 நாட்களே ஆன ஆண் சிசு தண்ணீர் பேரலில் மூழ்கடிக்கப்பட்டு கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஜெயங்கொண்டம் போலீசார் குழந்தையின் இறப்பு குறித்து தாய் தந்தை மற்றும் அவரது தாத்தா பாட்டியிடமும் விசாரணை செய்து வருகின்றனர்.